ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, எலெக்ஷன் வரதுனால டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. நடிகராக இருந்தால் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அரசியல் கட்சி தலைவர்னால இந்த படம் வெளியிருந்தால் பிரச்சார படமாக மாறும். அப்போ இது சம்மந்தப்பட்ட பிரச்சார ஸோ அதில் ஒரு சிக்கல் இப்போ இருக்குது. இன்னும் சர்டிஃபிகேட் கைக்கு வரல பராசக்திக்கு. அது இன்னைக்கு நாளைக்குள்ளே வந்தாலும் அது பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும். வரல அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி. பிப்ரவரி அஞ்சாம் தேதி மேலே நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் ஓடிடியில் அப்படின்னு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர்கள் ரேட் குறைக்க வாய்ப்பு இருக்கும். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரேட்ஸ் நூற்றி அஞ்சு கோடிக்கு மேலே வாங்கப்பட்ட விஷயம்.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்ம இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நிஜமாக அதிர்ச்சி தர விஷயங்கள் ஒன்று நடந்தது. ஒன்று வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் சென்சார் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதோ ஒன்பதாம் தேதி எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஏதாவது வரும்னு சொன்னால் கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட்டு வந்து நாங்கள் இந்த படத்தை வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்றாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வினா, இந்த படம் கண்டிப்பாக வருமா, பொங்கலுக்கு வருமா இல்லையா, இல்லை இதையும் தள்ளி போடுமா? இப்போ இந்த பிரச்சனை என்னதான் போயிட்டு இருக்கு, சென்சாரால இந்த படத்தை வந்து வெளியிட முடியுமா இல்லை வெளியிட முடியாதா?
உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி சார் என்னை பொறுத்த மட்டும். ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட் டிசம்பர் வந்து எயிட்டீன்த்தே வந்து சென்சாருக்கு அப்ளை பண்ணி அவங்க டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் பார்த்தது மாதிரி ஒரு தகவல் வந்து யூஎஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தரோன்னு சொல்லி வாய்மொழி உத்தரவாதமாக எல்லாமே பேசி முடிச்சுட்டாங்க. இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் நியூ இயர்லாம் வர்றதுனால சரி ஃபஸ்ட் வீக் நமக்கு வந்துடும் சொல்லி இவங்க வந்து நைன்த்துக்கு வேண்டிய வேலைகள் எல்லாமே ரெடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஃபஸ்ட் வீக் வரல சார். சென்சார் வரலைங்கிற மாதிரி கேட்கும் போது அவங்க ஐந்தாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு மெயில் ஒன்று போகிறாங்க, ரிவைசிங் கமிட்டி நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். அப்போது டைரக்டர் வினோத்தும் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸும் ஷாக் ஆகுறாங்க. ரிவைசிங் கமிட்டி போகிற அளவுக்கு என்ன இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இந்த கட்ஸு கொடுத்துருக்காங்க, மியூட் பண்ண சொன்னாங்க, இது இது கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னாங்க. எல்லாமே ஓகேன்னு இருபத்தேழு கட்ஸையும் பண்ணி மியூட்டும் பண்ணி திரும்பி எங்கெங்கே பண்ணியிருக்குன்றதை அதுக்கு வந்து அந்த சைடு சப்மிட் பண்ணிட்டாங்க. Production side everything okay, but revising committee போகிறதுக்கான வேலைகள் என்ன இருக்குன்றது புரியலனால அவங்க வந்து அஞ்சாந்தேதி வந்தோடனே ரொம்ப ஷாக் ஆகி சரி இதுக்கு மேலே என்ன பண்ணலாம், ரிவைசிங் கமிட்டி போச்சுன்னு வச்சுங்க அது உடனடியாக நடக்கிற வாய்ப்புகளே கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க ரிவைசிங் கமிட்டி போனால் இப்போ இதில் இருக்கிற டீமே அதில் வராது, அது புது டீம் வரும், அது புது தலைவர் வருவார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நபர்களுக்கு மேலே உட்காந்து தனியாக படம் பார்ப்பாங்க, அது ஒரு டைம் கொடுப்பாங்க. அது உடனடியாக இன்றைக்கே பார்த்துட்டு நாளைக்கே சர்டிஃபிகேட் தரேன்னா அதுக்கு வேலைக்கே ஆகாது. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ வீக்ஸ் மேலே கண்டிப்பாக கிராஸ் ஆகும்.
ஸோ அதனால் இவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண அப்படின்னா கோர்ட்டை போய் நாடிட்டாங்க. சார் இது மாதிரி எங்களுக்கு எல்லாமே முடிச்சுட்டாங்க, யூஓ தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் இப்போ வந்து எனக்கு ரிவைசிங் கமிட்டி வந்து தகவல் வருது சார், நான் ஒன்பதாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நானூறு கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு படம் இது, நிறைய லாஸ் ஆயிரும், டிஸ்ட்ரிபியூட்டர், ஓனர்ஸ், தியேட்டர்ஸ் எல்லாருக்குமே டோட்டலாக லாஸ் ஆகும் சார், தயவுசெய்து எனக்கு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணுங்கன்னு கோர்ட்டை போய் நாட்டுறாங்க. கோர்ட்டில் உடனடியாக இந்த கேஸ் அவசர கேஸாக எடுக்கப்பட்டு விசாரணை வரும்போது அங்கே ஏற்கனவே சென்சார் தணிக்கை குழுவில் பார்த்தவர்கள் ஐந்து பேர் பார்த்தவர்கள் வந்து நாலு பேர் பார்ப்பாங்க, ஒரு தலைவர் ஒன்று பார்த்தவர் வந்து மேல்முறையீடு, அதாவது ரிவைசிங் கமிட்டி நாங்கள் போயிருக்கிறோம், இது இவர்கள் தேதி குறிப்பிட்ட ஒன்பதாம் தேதி பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, சர்டிஃபிகேட் நீங்கள் டோட்டலாக கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியும், பட் அவர்கள் அவசரத்துக்கு நான் பண்ண முடியாது. இதில் ஒரு நபர் வந்து மத சார்பற்ற சில கொள்கைகள் எதிராக இருக்குது அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் நாங்கள் இந்த ரிவைசிங் கமிட்டி அனுப்பிச்சிட்டோன்றத ஒரு தகவலை கோர்ட்டில் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் யூஏ தரது மாதிரி சொல்லிட்டீங்களாமே, நீங்கள் பார்த்தாச்சு, ரிவைசிங் கமிட்டி போகிறதுக்கு என்ன இதில் வந்து அது வேலை இருக்குங்கிறது கோர்ட்டு கேட்குது. இல்லைங்க, இது மத சார்பாக சில சில புகார் வந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாது, எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்து ரிவைசிங் கமிட்டி அனுப்பிச்சோம், அவங்க எடுக்க வேண்டிய முடிவு தான் சொல்லும் போது தான் விசாரணை நேற்று ஒத்திவைக்கப்பட்டது. அப்போ நேற்று இது செய்திகள் வரும்போது அந்த புகார் சொன்ன நபர் யார் அப்படின்னாலே நாலு பேர் பார்த்தாங்க இல்லையா சென்சார் அதிகாரிகள், தலைவரோடு சேர்ந்த அஞ்சு பேர் இல்லை, அதில் ஒருத்தர் மட்டும் புகார் கொடுத்துருக்காங்க தலைவர்கிட்ட, இந்த மாதிரி மத சார்பற்ற சிலது இருக்குது, ரெண்டாவதாக இந்திய இராணுவம் சம்மந்தப்பட்ட சில குறியீடுகள் இதில் இருக்குது, இவங்க அனுமதி வாங்கினாங்களா வாங்கலன்னு தெரியல, அதனால் இதை வந்து ரிவைஸ் கிட்ட அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னதின் அடிப்படையில் நாங்கள் அனுப்பிச்சிட்டோன்றதை நேற்று சொல்லும் போது தான் நீதியரசர் சில கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. கேட்டு முடிச்சு சரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இதனுடைய தீர்ப்பு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இது இப்போதைய தகவல். இதன் அடிப்படையில் தான் நேற்று விஜய் அவர்கள் முதற்கொண்டு வினோத், ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு மீட்டிங் பண்ணி, சரி என்னதான் ஒன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு மேலே வந்து என்ன தீர்ப்பு வரும்னு தெரியாது நமக்கு, எஸ்ன்னு வருமா நோன்னு வருமா தள்ளி வருமாங்கிறது தெரியாது. அந்த அடிப்படையில் ஒன்பதாம் தேதி படம் தற்காலிகமாக ரிலீஸ் ஆகி தள்ளி வைக்கப்படுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற அத்தனை திரையரங்கு உரிமையாளர் வந்து வாகன விநியோகஸ்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அப்செட்டில் போயிருக்காங்க. என்ன இது வந்து எதிர்பார்க்காத ஒரு செய்தியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நெருக்கடி எந்த படங்களுக்கு நிறைய படங்களுக்கு வரும், அன்னைக்கு இருந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு எல்லா ரஜினி அவர்களுக்கு கூட நிறைய வந்துச்சு. பட் இந்த நெருக்கடியை வந்து இவ்வளோ தூரம் வரலை. பட் சில பிரச்சனைகள் வரும், இந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கும்போது இப்போ இது வந்து ரசிகர்கள் மத்தியில் தியேட்டர்ஸ் ஓனர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு ரீசன். பட் என்னை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கலுக்கு வருமானு கேட்டீங்க. ஏன்னா இந்த ரிவைசிங் கமிட்டி போச்சு அப்படின்னா அவர்கள் வந்து பார்ப்பதற்கு ஒரு பத்து பதினாலு எடுத்துக்குவாங்க. பொங்கல் ஹாலிடேஸ் வரை கிராஸ் ஆகுது, அவர்கள் ஒரு டேட் சொல்லுவாங்க, அதற்கு பிறகுதான் வந்து பார்த்து பண்ணாங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மந்த்து ஃபுல்லாகவே அந்த டைம் டியூரேஷன் எடுக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதத்துக்குள்ளேயே ஜனநாயகன் வருமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது எனக்கு அது. பட் இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா மே மாதம் நடக்க வேண்டிய எலெக்ஷனு ஏப்ரல் வர்றது மாதிரியான ஒரு விஷயமும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்போது அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு தேர்தல் கமிஷன் கொடுத்துட்டாங்கன்னா டோட்டலாக படமே எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே வராத அளவுக்கு ஒரு செக் வைக்கப்படுது. பட் இந்த பயணம் வந்து உண்மையிலேயே ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தயாரிப்பாளர்கள் போட்ட பணம், வாங்கின விநியோகஸ்தர்கள் மிகப்பெரிய கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி போட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நேற்றிலிருந்து ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க டோட்டலாக பேச.
வெளிநாடுகள்லாம் இந்த படம் வந்து சென்சார் செய்யப்பட்டது அப்படின்றாங்க. அவங்க தரப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான அதிர்ச்சியில் இருக்காங்க சொல்லப்படுது. எவ்வளோ டிக்கெட் போச்சு, இதை எப்படி அவங்க திருப்பி கொடுக்க போகிறாங்க?
வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டே பிஃபோரே பிரிண்ட்டு உங்களுக்கு உங்களுக்கு அதை ரெண்டாவது வந்து ப்ரீமியர் ஷோ அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதில் வந்து ஏகப்பட்ட, ஏன்னா நிறைய ரேட் கொடுத்து வாங்குறதால ப்ரீமியர் ஷோவில் தான் காசு எடுக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாடுல, நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய டிக்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கு வாங்கின டிக்கெட்லாம் இப்போ கேன்சல் பண்ணி அந்த பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அங்கே வாங்கின பேமெண்ட்ஸ் பூரா எப்படி கொடுக்குறது என்னங்கிற அந்த வேலைகளில் மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ரசிகர்களை பொறுத்த மட்டுமே ஒரே வார்த்தை, பணம்னா எங்களுக்கு வேணாம், படத்தை காமிங்க அப்படிங்கிறது தான் அங்கேயும் ஒரு போராட்டம் மாதிரி பண்ணுறாங்க. பட் இந்த ஒன்பதாம் தேதி வராதனால எல்லாருக்குமே ஒரு நெருக்கடியான சொல்லி உருவாக்கியாச்சு. விஜய் அவர்களும் இதை பற்றி ஒன்றும் இல்லை, ரிவைசிங் கமிட்டி பார்க்கட்டும், பார்த்ததுக்கப்புறம் முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் முடிவு எடுத்ததாக ஒரு தகவல் வருது. ஸோ படம் நாளைக்கு வராதனால இப்போ ஆட்டோமேட்டிக்காக விஜய் மேலே ஒரு சிம்பத்தி வேறு கிரியேட் ஆயிட்டு. ஏன் பண்ணல, அவங்க தான் கட்ஸு கொடுத்தாங்க, மியூட் பண்ண சொன்னாங்க, எல்லாம் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ரிவைசிங் போகிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் நிறையா வர ஆரம்பிக்குது. இது சம்மந்தமாக இந்த தயாரிப்பாளர் சங்கத்திட்டையும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு கேட்கும் போது கூட அவர்கள் இது தனிப்பட்ட ஒரு நபர்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஒட்டுமொத்தமாக ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் டீல் பண்ணுற மாதிரி அந்த அணி இப்போ சொல்லிட்டார். ராமநாராயணன் அணி வந்து அந்த தலைவர் இப்போ சொல்கிறார். இப்போ அவர்கள் தான் என்னங்கிறத பார்க்கணும், பட் இருந்தாலும் நிறைய லாஸ் ஆகும் தயாரிப்பாளருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசுகிறார். இப்போது இது வந்து வராததுனால, ஒன்பதாம் தேதி வராதனால மிகப்பெரிய இண்டஸ்ட்ரிக்கு பெரிய ஒரு இழப்பாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். வெளிநாட்டில் வாங்கினவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பெரிய கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே சென்சார் வேறு பண்ணி, நீங்கள் இங்கே சென்சார் பண்ணி ஓரலாக சொன்னால் கூட எந்த கண்ட்ரியில் பண்ணாலும் அங்கே ஒரு சென்சார் அவர்கள் பண்ணணும் அதை. ஸோ அப்படி ஒரு வேலையெல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சிருக்காங்க வேற அதை. பட் இது எப்படி வரும், ஒன்பதாம் தேதி வரலைன்னா திரும்பி எப்போ வரும் அப்படிங்கிறது உண்மையில யாருக்குமே தெரியாத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் வந்து யூஏ கொடுக்கப்பட்டால் கூட, அதாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து நீங்கள் யூ வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்க ரிவைசிங் கமிட்டி இருக்கிறதா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஒரு சென்சார் இந்த தணிக்கை குழு குரூப்பே பார்த்ததுக்கு பிறகு அவர்களே ரிவைசிங் கமிட்டி அனுப்புறதுங்கிறது வந்து எப்படி பார்க்குறது ஒன்றும் புரியல சார். டோட்டலாக
எத்தனை எவ்வளோ டிக்கெட் சார் சேல்ஸ் ஆகிருக்கு? இப்போ வந்து இதை திருப்பி கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேட்டரில் ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்களா, பொங்கலுக்கு இந்த படங்கள்லாம் வரணும்னு சொல்லிட்டு, இதனால் தேட்டருக்காரங்களுக்கு என்ன பாதிப்பு சார்?
நிறைய பாதிப்பு இருக்குது சார், நிறைய குழப்பங்கள். இதுக்கு வந்து ஒரு விடை தெரியாமல் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழப்பத்தில் சிக்கியிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே பண்ணி தியேட்டர் ஷெட்யூல்லாம் போட்டு வச்சு கிட்டத்தட்ட அந்த ஒரு மூன்று நாளைக்கு உள்ள தியேட்டர் புக்கிங் கூட பண்ணிட்டாங்கிறதா ஒரு தகவல் வெள்ளி சனி ஞாயிறு. இப்போ அவ்வளோ டிக்கெட்ஸ் அவ்வளோ ரிட்டர்ன் பேமெண்ட்டுங்கும் போது கஷ்டமாக இருக்கும். ஒரு வேளை ஒன்பதாம் தேதி வரல பத்தாம் தேதி அப்படிங்கிற அளவுக்கு குறிப்பிட்டா கூட இந்த ஒன்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட ஒரு அஞ்சு ஷோ டிக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே பத்தாம் தேதி யூஸ் பண்ணுவாங்க. பத்தாம் தேதியை பதினொன்று பண்ணுவாங்க, பதினொன்று டுவெல்த்து பண்ணுவாங்க, டுவெல்த்துக்கு மேலே அப்புறம் புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும். இது பத்தாம் தேதியும் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது இப்போ. அதை டோட்டல் அதனால் ஏகப்பட்ட அமௌண்ட்டு கொடுத்து வாங்கப்பட்ட பணம் அது திரும்பி ரிட்டர்ன் பண்ணி தான் அவர்கள். நான் பத்தாம் தேதி வரதுன்னா கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அதுவும் கிடையாது. இப்போ இப்போ பணம் கொடுத்து கிட்டத்தட்ட உங்களுக்குலாம் வந்து இப்போ இரநூறுவா டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் விற்றதா ஒரு அது ஒரு தகவல் வேறு வருது நமக்கு அதை. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் எல்லாத்தையுமே ரிட்டர்ன் கொடுத்ததாகனு வழி இல்லை. கம்பெனியும் நீங்கள் டிக்கெட்லாம் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, அதை கேன்சலேஷன் பண்ணி அமௌண்ட்டை கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல் வருது சார்.
குறைஞ்சது எவ்வளோ டிக்கெட் மேலே விற்றுருப்பாங்க சார்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே விற்றதா ஒரு தகவல் வருது சார். அது சாதாரண விஷயம் கிடையாது உங்களுக்கு. அதை அதில் அதுக்குள்ளே எவ்வளோ பேமெண்ட்ஸ் இப்போ இருக்குது, அது என்ன அமௌண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு இரநூறுபா நமக்கு தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இங்கே டாலர்ஸ் கணக்கில் போகும்போது அது பத்து மடங்கு அதிகமான ஒரு ரேட்டு கொடுத்து விற்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. ஏன்னா ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் போட்டதை எடுக்கணும்னா அப்படி தான் பண்ண முடியும். ஸோ வேறு வழியே கிடையாது அதை. அதனால் இது கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு ஒரு லாஸ் சந்திக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா தியேட்டர்ஸ்லேருந்து பொங்கல் ரிலீஸ்க்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால வேறு எந்த படமே கமிட் பண்ணலை வேறு உங்களுக்கு. அதை இதுக்காக பிளாக் பட்ட தியேட்டர்ஸ் நிறையா இருக்குது. இப்போ அவர்களுடைய பாதிப்பு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறதா ஒரு தகவல் தியேட்டர்ஸ் ஒன்று திருப்பூர் சுப்பிரமணியம் கூட சொல்லியிருக்கார். என்ன படம் போடுறது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்றதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற விஷயத்தையும் அவரே கண் கன்வே பண்ணியிருக்காரு அதை. அதனால் இது வந்து ஒரு பிளாங்காக ஒரு இருட்டுக்குள்ளே இருக்கிறது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சார் இது. ஸோ வெளிப்படையாக பேசணும்னா இது வந்து அடுத்தது எப்படி அதாவது நகர்ந்து போகும் அப்படிங்கிறதே தெரியல.
ஓகே சார், இப்போ ஓடிடி நிறுவனமெல்லாம் வாங்கிட்டு அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி தானே வாங்குவாங்க.
எஸ்,
நீங்கள் ஒன்பதாம் தேதி வரீங்க, இந்த டேட்டுக்குள்ளே போடுவேன்னு சொல்லிட்டு அவங்க
இருபத்தி எட்டு நாள் கணக்கு சார் ஓடிடிக்கு. இருபத்தெட்டு நாளைக்கு பிறகு இருபத்தொம்போதாம் நாளுக்கு மார்னிங் நைட் பன்னெண்டு மணிக்கெல்லாம் அவங்க ஓ ஓடிடி ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி கொடுத்து ஓடிடி வாங்கப்பட்டதான் ஒரு தகவல் இருக்குது. தமிழ்நாடு ரைட்ஸே நூற்றி அஞ்சு கோடி, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கோடி வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவர்கள் வந்து குறிப்பிட்டதை பார்க்கணும்னா நிறைய தேட்டர்ஸ்ல இருந்து ரெண்ட்டு கொடுத்து வேற பண்ணுவாங்க. தேட்டர்ஸ் ஓனர்ஸ் பெரிய ரேட் கொடுத்து வாங்குவாங்க. அவர்கள் எங்கே போவாங்க? பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்து பண்ண முடியும். அவங்க வெளியில் வட்டிக்கு ரெண்டு ரூபா வட்டி, நாலு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டிக்கெல்லாம் அவங்க ஏதாவது தகவல் வருது. அவ்வளோ வட்டி கொடுத்து வாங்கி இந்த ஒன்பதாம் தேதியிலேருந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் ஒரு பத்து நாள் லீவு கனெக்ட் பண்ணி ஒரு பெரிய நம்ம அமௌண்ட்டை சம்பாதிச்சலான்ற அந்த ஒரு கணக்கோட தான் எல்லாமே இந்த முதலீடு பண்ணுறது அதை. ஸோ இப்போ ஒன்பதாம் தேதினா பத்தொன்பதாம் தேதி வருமானம் அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ரிவைசிங் கமிட்டி போச்சுன்னா அது எப்போ வரும்னு தெரிய முடியாது. நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் நம்ம ஒரு ஒரு அப்ளை பண்ணி ஒரு மேட்ரு முடிக்கிறோம் அப்படின்னா அங்கே முடியும். உச்ச நீதிமன்றம்னா அங்கே எப்போ நடக்கும்னு தெரியாது நமக்கு. அதை இப்போ டைம் எடுத்தானே பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இது. இங்கே தணிக்கைக்குழு முடிவு பண்ணி ரிவைசிங் கமிட்டி போச்சுன்னா அது பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுத்தாங்கன்னா இருபது வரைக்குமே ரிலீஸ் ஆகுது. அப்போ இந்த ஃபெஸ்டிவல் டேஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எப்போ ரிலீஸ் ஆகும், எந்த இடத்துல ரிலீஸ் ஆகும்னு தெரியல. ஸோ அதனால் எல்லாருக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸை கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கு.
ஸோ விஜய் அவர்களும் டோட்டலாக அப்செட் ஆகி உட்காந்துருக்கிறதா கேள்வி. இது வந்து எப்படி அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகலாம் நம்ம அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு மீட்டிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் இந்த ப்ரொடக்ஷன் சாரில் தான் நேற்று நேற்று ஈவினிங் விஜய் அவர்கள் எல்லாம் மீட்டிங்கில் பண்ணதுனால தான் நைட்டு ஒரு டக்குன்னு ஒரு தகவலை போட்டது. அவங்க படம் ஒன்பதாம் தேதி வராது, தற்காலிகம் நிறுத்தி வைக்கப்பட்டது, எப்போங்கிற டேட்டா நாங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லி முடிச்சிட்டாங்க. ரிவைசிங் கமிட்டி போயிட்டு அவங்க அதில் என்னென்ன கட்ஸு சொல்லுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது. இப்போ அதெல்லாம் நீங்கள் டோட்டலாக கத்திரிக்கோல் வச்சிங்கன்னா நீங்கள் படமே சின்ன பின்னமாயிரும், உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒன்றுமே உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஸோ அப்படிலாம் ஒரு விஷயம் வேறு இருக்காதுல்ல. அவங்க கொடுக்குறப்ப கொடுக்கட்டும், படம் ரிலீஸ் அப்போ பண்ணுவோம் நம்ம அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயம் நேற்று பேசப்பட்டதனுடைய விளைவு தான். ஸோ ஒன்பதாம் தேதி அன்றைக்கி கோர்ட்டு தீர்ப்பு பத்து மணிக்கு மேலே வந்தால் கூட ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்கு. ஏன்னா உடனே பண்ண முடியாது. நீங்கள் பத்தாம் தேதி நீங்கள் அதுக்கு வேண்டிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் நிறையா பண்ணணும், அதுவும் பண்ண முடியாது.
ஓடிடி என்ன சார் சொல்ல போகிறாங்க இப்போ?
இல்லை, அவங்க என்னென்ன ரேட்டை ரெடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ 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 வந்து நூற்றி இருபது கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னாங்கன்னா அவங்க அந்த டேட்லேருந்து வரல அப்படின்னா, ஏன்னா இது வந்து போன வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம். நீங்கள் ஜனநாயகம் ஓடிடி போன வருஷத்துக்கு உள்ள இந்த கோட்டா வாங்க முடிஞ்சு வாங்கலேன்னும் போது தான் அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபஸ்ட்டு உங்கள் படம் வாங்கிறேன்னு சொல்லி பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ அதனால தான் ஃபஸ்ட்டு டேயே நைன்த்தே ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகுது இப்போ. ஸோ இந்த வருஷத்தில் ஓடிடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, முதலீடு பண்ணதுனால இப்போ ஒன்பதாம் தேதினா நம்ம வந்து இருபத்தெட்டு நாள் அப்படிங்கும்போது நம்ம பிப்ரவரி அஞ்சாம் தேதி பக்கம் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் ஓடிடியில் அப்படின்னு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவர்கள் ரேட் குறைக்க வாய்ப்பு இருக்கும். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரைட்ஸ் நூற்றி அஞ்சு கோடிக்கு மேலே வாங்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ அவர்களோட ஒரு மீட்டிங் பண்ணி இவ்வளோ வட்டி பணம்லாம் இப்போ கட்ட வேண்டியது ஒரு மாதம் கட்ட வேண்டியது வரும். இப்போ அதெல்லாம் ஒரு கனெக்ட் பண்ணி கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்ற அளவுக்கு பேசுகிற வாய்ப்புகள் நிறையா போகும். ஆனால் இது எல்லாமே விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இது இதுக்கு வந்து யாருக்குமே எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு கேவிஎன்ட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அதனால் கேவிஎன் வந்து அதை டிக்ளேர் பண்ணதே படம் இப்போதைக்கு வராதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண காரணம் அதுதான். பட் ஏகப்பட்ட கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு, பதில்கள் மட்டுமே கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு.
இப்போ வந்து திரையுலகத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அவங்களுக்கு வந்து ஆதரவு வந்திருக்குதா?
இல்லை, அதுதான் இப்போ ஜெயம் ரவி ஒன்று போட்டிருக்காரு. மற்றபடி வேறு ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் ஏதாவது போட்டிருக்காங்களா இது வரைக்குமே விஜய்க்கு ஆதரவாக சொல்ல, இது வந்து அரசியல் ரீதியாக போகப்பட்டதுனால குரல் கொடுப்பதற்கு எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு எதுக்கு வம்பு?
அதுதான், ஆமாம், எஸ், அதுதான் இப்போ நம்ம வந்து முக்கியமாக நம்ம பார்க்கப்படுது. ஆனால் இதற்கு மீறி ஜெயம் ரவி ஒரு குரல் கொடுத்துருக்காரு. அப்புறம் டைரக்டர் வந்து அஜய் ஆனமுத்து, ஸோ அவர் ஒரு குரல் கொடுத்துருக்காரு. விஜய் படம் இப்போ இல்லைங்க, நீங்கள் எப்போ போட்டாலுமே எங்களுக்கு திருவிழா தான், தீபாவளி தான், பொங்கல் தான், அதை நாங்கள் பத்து நாளைக்கு மேலே நாங்கள் கொண்டாடுவோம், நான் போய் முதல் ஷோ பார்ப்போம்னு சொல்லி ஒரு டைரக்டர் அவர் வந்து தைரியமாக ட்வீட் போட்டிருக்காரு அதை. ஸோ இது வந்து என்னென்னா விஜய் அரசியல் கட்சி தலைவர் அரசியல்ன்றதை விட்டுட்டு இது திரைப்படம் கடைசி படம், இதற்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும் போது கண்டிப்பாக குரல் கொடுத்து ஆகணுங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே குரல் கொடுக்குற விரும்பாமல் இருக்காங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். பட் இதற்குள்ள ஒரு முடிவு கண்டிப்பாக வரும். இப்போ விஜய் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்பதாம் தேதி இல்லைன்னா எப்போனாலும் ரிலீஸ் பண்ணிக்கலாம், ரசிகர்கள் தொண்டர்கள் கூட எப்போல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கு ஒரு முடிவுக்கு எடுத்துட்டாங்க இப்போ. அதனால் நீங்கள் ஒன்பதாம் தேதி வரலைன்னா எப்படி இருந்தாலும் படம் ரிலீஸ் தானேங்க ஆக முடியும், ஆகாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதத்துக்குள்ளே ரிலீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்ல எலெக்ஷன் வரதுனால டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது.
நடிகராக இருந்தால் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அரசியல் கட்சி தலைவர்னால இந்த படம் வெளியிருந்தால் பிரச்சார படமாக மாறும். அப்போ இது சம்மந்தப்பட்ட பிரச்சார அதை வசனங்கள்லாம் தாறுமாறாக இருக்குது படத்தில் உங்களுக்கு அதை. ஸோ அதெல்லாம் மீட் பண்ண சொல்லியிருக்காங்க உங்களுக்கு அதை, சரிங்களா? ரெண்டாவது டிவிகேனுடைய கட்சி கொடி, அந்த இந்த லோகோ, அப்புறம் இந்த ஃப்ளாக் சிஸ்டம், இது எல்லாம் துண்டு எல்லாமே படத்தில் வர்றது மாதிரி காட்சியமைப்புகள் இருக்குது. இல்லை டோட்டலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்ததுன்னா சந்தோஷமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதம் தான் படம் ரிலீஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் அப்படியே இந்த கிடப்பில் போடுறது மாதிரியான ஒரு வேலைகளும் நடந்துட்டு இருக்கிற ஒரு தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எப்படி வருது என்னங்கிறத. ஸோ இந்த மாதத்துக்குள்ளே ஒரு பத்து நாளைக்குள்ள ரிவைசிங் கமிட்டி பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்கனால் கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
இப்போ சிவகார்த்திகேயன் படத்துக்கும் தரல அப்படின்றாங்களே சார்.
அது ஒரு சிக்கல் போய்கிட்டே தான் இருக்குது. யூஎஸ் கொடுத்துட்டாங்க, சர்டிஃபிகேட் இன்னும் கைக்கு வரல. இப்போ அங்கேயே என்ன வருது அப்படின்னா இந்திய எதிர்ப்பு குரல் வருது படத்தில். டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு அதர்வா பேசுகிற ஒரு டைலாக் ஒன்று, பவர்ஃபுல் டைலாக் உங்களுக்கு. அதை மாணவர்களுடைய புரட்சியை அதிகமாகுமா, இந்தியை வந்து எதிர்த்து இந்த படம் இருக்குங்கிற அளவுக்கு அங்கே ஒரு விஷயம் பேசப்பட்டு இருப்பேன். அந்த இந்திய எதிர்ப்பு இந்தி திணிப்பு கூடாதுன்னு சொல்லி தான் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் நடந்த ஒரு மேட்ரு. அது காங்கிரஸ் பீரியடு. பட் அன்னைக்கு காங்கிரஸ் பீரியட்னா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அவர்கள் கூட இப்போ எல்லா சவுத்துலலாம் நார்த் பீப்புள்ஸ் எல்லாம் வராங்க, இந்தியா ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்குது அதை. அப்போ அப்படிங்கும்போது இது வந்து எந்த கவர்மெண்ட்டுக்குமே எதிர்ப்பான ஒரு ஒரு படமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அவர்கள் இன்னும் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் எதிர்பார்க்கல. அவர்கள் பத்தாம் தேதின்னு சொல்லி அதை டிக்கெட்டை பூரா கொடுத்து முடிச்சுட்டு அந்த பக்கம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு காம்படிஷன் இல்லாமல் பராசக்தி இந்த தனியாக வந்து அதிரி புதிரி விட்டாக போகுதுன்ற அளவு பேசப்பட்டிருக்கும் போது அங்கே ஒரு செக்கு வைக்கப்பட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கினா பத்தாம் தேதி அதுவும் ரிலீஸ் ஆகும். சர்டிஃபிகேட் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா திரும்பி அது revising committee already productions revising committee போயிருக்காங்க. சென்சார் திரும்பி போனாங்கன்னா சிக்கலாயிக்கும். மெயினான பாட்டை பூரா கட் பண்ணுங்கன்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதில் ஒரு சிக்கல் இப்போ இருக்குது. இன்னும் சர்டிஃபிகேட் கைக்கு வரல பராசக்திக்கும். அது இன்னைக்கு நாளைக்குள்ளே வந்தாலும் அது பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும். வரல அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி. பட் ரெண்டு படமே வராத அளவுக்கு போய் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன் நான். அதை
அப்போ பொங்கலுக்கு என்ன படம் தான் சார் ரிலீஸ் ஆகும்?
வேறு எதையாவது இந்த தெலுங்கு படம், அந்த ராஜாஷா படம் இருக்குது, பிரபாஸ் படம், அது நாளைக்கு ரிலீஸு, அதை போடுவாங்க. மற்றபடி இங்கே கார்த்திக் படம் வந்து வா வாத்தியார் இருக்குது, அப்புறம் ஜீவா படம் இருக்குது, சில படங்கள் இருக்குது. அப்புறம் நம்ம விக்ரம் நடித்த அந்த துருவ நட்சத்திர ஒரு படம் கூட ரெடி ஆகிட்டு வர்றது மாதிரிலாம் இருக்காங்க. அதெல்லாம் டக்கு டக்கு வாங்கன்னு சொல்லி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாம். பட் எதுவாக இருந்தாலும் இந்த படத்துக்குள்ள எதிர்பார்ப்பு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க எல்லா பேருமேங்கும் போது அப்படியே இப்போ லாக்காக இல்லைங்களா. இப்போ ஒருத்தரை நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுனால ஓவரால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுதுங்கிறத இங்கே நம்ம ஹைலைட்டாக பார்க்கணும். முதல்ல
அவர் ஜாதகத்திலே அப்படிதான் இருக்குங்களா ஃபர்ஸ்ட்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
யாரோ ஜோசியர் சொன்னதாலாம் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த படத்துக்கு மட்டும் விஜய்க்கு பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட படங்களுக்கு பிரச்சனைங்க. சுறாலாம் பார்த்தீங்கன்னா அந்த லீடர்னு ஒரு கேப்ஷன் கொடுத்தாங்க.
லீடர்னா ஒருத்தர் தான், இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னால் அது எடுக்கப்பட்டுச்சு. தலைவார டைம் டு லீடு போட்டாங்க. ஆஹா, படத்தையே பிளாக் பண்ணாங்க. சின்ன பின்ன வச்சு வெளிநாட்டில் ரிலீஸ் ஆச்சு, இங்கே ஆக முடியல. அது நிறைய ப்ராப்ளத்துக்கு பிறகு வந்துச்சு. அப்புறம் அது பைரசிலாம் வேறு வந்துருச்சு, படமே ஃப்ளாப் ஆச்சு. அப்புறம் மெர்சலுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு, டயலாக்ல தெறிக்க ஒரு ரெண்டு தெறி படத்துக்கு வந்துச்சு. சர்க்கார் படத்தில் வந்து தியேட்டர்லாம் போய் சீட்டெல்லாம் கிழிச்சு பண்ணி அநியாயம் பண்ண நடந்த அந்த சம்பவம் நடந்துச்சு. கத்தி படம் ரிலீஸே ஆகாத அளவுக்கு வந்துச்சு. கேட்டால் ஸ்ரீலங்கா ப்ரொடியூசரு, அந்த மிகப்பெரிய கேள்விக்குறி வந்துச்சு. அதை இவ்வளோ ப்ராப்ளங்கள் நடந்து நடந்து நடந்தால் விஜய் படத்துக்கு வரிசையாக ப்ராப்ளத்தை சந்தி செஞ்சு வந்தார். அப்போ ஒரு நடிகராக மட்டுமே இருந்தார் விஜய். அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி ஓரளவு வந்துட்டாங்க. நிறைய திரையுலக பிரமுகர்கள் குரல் கொடுத்தாங்க. சீமான்லாம் கத்தி படத்துக்கு பெரிய குரலே கொடுத்தார். ஸோ நிறைய பேர் பேசுனாங்க, படம் வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரும் காம்ப்ரமைஸ் ஆகி போனாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன்லாம் சைக்கிளில் ஓட்டு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு ஆதரவாக தான் பண்ணார் அவர் இதை. பட் கட்சி ஆரம்பிச்சதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிவிக்குடைய தலைவராக மாறினால இங்கே வந்து நடிகராக விஜய் பார்க்காம அரசியல் அரசியல் கட்சி தலைவராக பார்க்க போகிறார் இப்போ.
எல்லாரும் பகையாளி ஆயிட்டாங்க.
அதனால தான் இந்த படத்தை இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கு இப்போ மேட்டர்.
அதுதான் தலைவர் மாறினப்போ எல்லாரும் பகைவராக மாறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
எஸ், எதற்கு வம்புன்னு சொல்லி எல்லாம் ஆஃப் ஆகியிருக்காங்க.
ஏன்னா அவருடைய ஜோ ஒரு ஜோதிடர் கூட சொன்னாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து இப்போ இல்லைங்க, அவர் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் படங்கள் வந்து சிக்கலை சந்திச்சுட்டு தான் வரும், அது வந்து அவர் ஜாதகத்திலே இருக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அதை தான் கேட்டேன் நான்.
இப்போ விஜய் ஏன் தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் சொன்னதுக்கு அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
ஆ
அடுத்தடுத்த படம்னா இதுக்கு மேலே எவ்வளோ சிக்கல்கள் வரும். எந்த ப்ரொடியூசர் நான் ரோடியோ போ போட்டு பணம் பண்ணிட்டு இப்போ வந்து கேவிஎன் ஓரளவு பேக்கெட் மணியை வச்சுட்டு ஏதோ முன்னும் சின்ன சின்னதாக பண்ணி பண்ணாலும் தப்பிச்சுக்கிறாங்க. ஓகே, வேற ஒரு ப்ரொடியூசர் வட்டி வாங்கி பண்ணுறதா அஞ்சு ரூபா வட்டி வாங்கினா என்ன என்ன நிலைமை என்ன இருக்கும் சார் உங்களுக்கு? அதனால தான் விஜயுடைய இறுதி படம்னு சொல்லி டிக்ளேர் செய்யப்பட்ட படம் இது. அரசியலில் வந்தாச்சு, இதுக்கு மேலே காய் நிறுத்தி கொண்டு போக முடியாது. பார்ப்போம். ஸோ அரசியல் களத்தில் இறங்கி நம்ம இப்போ மக்களை சந்திச்சு போகின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த வந்து இறுதி படம் சொன்னது. இறுதி படமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ இருக்குது. எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. ரிலீஸ் ஆகணும்னு ஆயிடலாம் சார், பெரிய விஷயம் இல்லை சார். இங்கேயும் சாதாரண நடிகராக இருந்தால் மட்டுமே ரிலீஸ் பண்ணிடலாம். பட் இங்கே அரசியல் தலைவர்னால இங்கே நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதுதான் சுற்றி சுற்றி வருது இப்போ படம், ஜனநாயகன் படம். இதுதான் விஷயம்.
ஓகே சார், ரஜினி ரசிகர்கள், காமன் ரசிகர்கள் எல்லாருமே கேட்டாங்க என்ன சிக்கல், என்ன பிரச்சனை, இது எப்போ வரப்போகுது, என்ன இதுன்னு. அதுக்கான பதிலாக இந்த வீடியோ இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், நன்றி.
நன்றி சார்.